அந்தியூர் அரசு மருத்துவமனையில் ஐம்பத்தி ஐந்து வயது பெண்மணிக்கு இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்து மருத்துவர்கள் சாதனை. சென்னை, கோவை உள்ளிட்ட பெருநகரங்களில் செய்யக்கூடிய அறுவை சிகிச்சையை கிராமப்புறத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தெப்பக்குளம் வீதி பகுதியைச் சேர்ந்தவர் சகுந்தலா ஐம்பத்தி ஐந்து. கடந்த இருபது ஆண்டு காலமாக இடுப்பு மற்றும் கால்வலியால் அவதிப்பட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அந்தியூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்றுள்ளார். அப்போது அவருக்கு எக்ஸ்ரே எடுத்து பரிசோதனை செய்ததில் வலது பக்க இடுப்பு மூட்டு எலும்பு மிகவும் தேய்ந்து உள்ளது தெரியவந்தது. தொடர்ந்து அவருக்கு இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்வது என முடிவு செய்யப்பட்டதை அடுத்து கடந்த வியாழக்கிழமை அன்று அந்தியூர் அரசு மருத்துவமனையில் வைத்து ஈரோடு அரசு மருத்துவமனை எலும்பு முறிவு அறுவை சிகிச்சை நிபுணர்கள் டாக்டர் ராஜ்குமார் மற்றும் மோகன்குமார், மயக்கவியல் நிபுணர் கலைவாணி உள்ளிட்ட மருத்துவ குழுவினர் சகுந்தலாவிற்கு அறுவை சிகிச்சை மேற்கொண்டனர். சுமார் நான்கு மணி நேர அறுவை சிகிச்சைக்கு பின்னர் வெற்றிகரமாக சகுந்தலாவின் வலது இடுப்பு மூட்டு எலும்பு மாற்றப்பட்டது. வெற்றிகரமாக சிகிச்சை மேற்கொண்ட மருத்துவ குழுவினருக்கு அந்தியூர் அரசு மருத்துவமனையின் பொறுப்பு தலைமை மருத்துவர் டாக்டர் கவிதா தனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டார். தொடர்ந்து அறுவை சிகிச்சைக்கு பின் மருத்துவர்களின் கண்காணிப்பில் இருந்த சகுந்தலா அறுவை சிகிச்சை மேற்கொண்ட இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வாக்கர் உதவியுடன் நடக்கவும் ஆரம்பித்தார். இதுகுறித்து தலைமை மருத்துவர் பொறுப்பு கவிதா தெரிவிக்கையில், சென்னை, கோவை உள்ளிட்ட பெரு நகரங்களில் மேற்கொள்ளப்பட்ட கூடிய இந்த அறுவை சிகிச்சையை கிராமப்புறத்தில் உள்ள நமது அந்தியூர் அரசு மருத்துவமனையில் வெற்றிகரமாக மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதுபோன்ற அறுவை சிகிச்சைகள் அரசு மருத்துவமனைகளில் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் இலவசமாக மேற்கொள்ளப்படுகிறது. எனவே இந்த சேவையினை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டார்.